எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு மாநாடு அப்படின்ட்டு, அதுவும் முதல் மாநாடு வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஆட்களை வந்து கூட்டணும், ஆட்களை வரவழைச்சு, இல்லைன்னா ஆட்கள் வந்துட்டாங்க. இது அவங்க ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தா 10 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு. இப்போ என்னன்னா அவங்க கணக்கு பண்ணி பார்க்கும்போது 10 லட்சத்துக்கு மேலே கூட வருவாங்க அப்படின்னு. நேற்று மாநில அளவில் சில நிர்வாகிகளை விஜய் மீட் பண்ணி பண்ணியிருக்காரு.
ஆமாம், விஜய் வீட்டில் மீட்
இப்போ வந்து மாவட்ட ரீதியாக மீட் பண்ண போகிறார் ஒரு 2-3 நாளில். மாநாட்டுக்கே ஒரு 10 நாளோ 12 நாளோ தான் இருக்குது.
ஆமாம்.
இதுக்கெல்லாம் இந்த மாநாட்டு பந்தல் அது எப்படி அமைக்கணும், அதுக்கான இது எங்கேருந்து 234 தொகுதின்னு தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து எவ்வளோ பேரை கூப்பிட போகிறாங்க, இப்போ அழையா விருந்தாளிகளாக வந்துட்டாங்களா என்ன ஆகும், பாதுகாப்பு ஏற்பாடுகள். ஏன்னா இவங்க வந்து போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் தனியாகவும் வந்து இந்த செக்யூரிட்டி இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. திமுகவில் இருந்தும் அதிமுகவில் இருந்தும் முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பொழுது, அது விஜய் தரப்புலேருந்து விஜயே கூட பேசினாருன்னு சொல்கிறாங்க. இந்த மாநாடு முடிக்கிட்டோம், முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கு ஒரு தனி மீட்டிங் வச்சுக்கலான்னு. உண்மையிலே ஏற்கனவே வந்து அவருடைய கட்சியினுடைய பின்னணியில் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அப்புறமா சில அரசியல் தலைவர்கள்லாம் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. கட்சி ஆரம்பிச்சப்ப விஜய் மீது வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் என்னன்னா, இது செலவு வந்து அதை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒவ்வொரு கூட்டமாக நடத்திக்கிடுவார், நிர்வாகிகள் கூட்டம், அந்த கூட்டம், அப்புறம் ஃபேன்ஸ் கூட்டம். ஆனால் மாநாடுன்ற ஒரு இடத்துல வந்து அவ்வளோ பேரையும் கூப்பிடணும், மருத்துவ வசதி செய்யணும், சாப்பாடு அவங்க கரெக்டாக வந்து போகணும், அங்கே எதுவும் சலசலப்பு உண்டாயிடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கும்போது கோடியில் தான் ஆகும். வந்து ஆரம்பத்தில் பிளான் பண்ணது என்னென்னா, அந்த மேலே மாநாட்டு பந்தல் எப்படிலாம் இருக்க போகுதுன்னுலாம் அந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. காங்கிரீட்லேயே கட்டுற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருந்துருக்காங்க. சிமெண்ட்டே போட்டு பந்தலே வந்து கட்டுற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க ஆரம்பத்தில். நடைபயணமாக ஆரம்பிக்கிறாரா, அல்லது வந்து ஒரு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து ஒரு கூட்டமாக அதை போடுறாரா? எனக்கு தெரிஞ்சு பார்த்தா நடைபயணம் தான் இருக்கும். வந்து நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி, பவன் கல்யாண் மாதிரி, ராகுல் காந்தி நடைபயணம் என்னென்னா, நடைபயணத்து ஒரு பெரிய பலம் என்னென்னா, நீங்கள் அவங்க இடத்துக்கு போய் சந்திக்கிறீங்க அந்த மக்களை வந்து நேரடியாக வந்து, அது சைக்காலஜிக்கலான ஒரு
ராகுல் காந்தி, 200 கோடி சம்பளம் வாங்குறவர் அரசியலுக்குள்ள வரேன்னு அறிவிச்சுட்டு படம் முடிஞ்ச 10 நாளே மாநாடு அந்த இது போயிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்காங்க மாநாடை பத்தி. எப்படி இருக்க போகுது சார் மாநாடு? ஏதாச்சும் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை. மாநாடு வந்து எப்போவுமே எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு மாநாடு அப்படின்ட்டு, அதுவும் முதல் மாநாடு வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஆட்களை வந்து கூட்டணும், ஆட்களை வரவழைச்சு, இல்லைன்னா ஆட்கள் வந்துட்டாங்க. இது அவங்க ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தால் 10 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு. இப்போ என்னன்னா அவங்க கணக்கு பண்ணி பார்க்கும்போது 10 லட்சத்துக்கு மேலே கூட வருவாங்க அப்படின்னு. நேற்று மாநில அளவில் சில நிர்வாகிகளை விஜய் மீட் பண்ணி பண்ணியிருக்காரு.
ஆமாம், விஜய் வீட்டில் மீட்.
இப்போ வந்து மாவட்ட ரீதியாக மீட் பண்ண போகிறார் ஒரு 2-3 நாளில். இதுக்கிடையில் வந்து அந்த மாநாட்டுக்கே ஒரு 10 நாளோ 12 நாளோ தான் இருக்குது.
இதுக்கெல்லாம் இந்த மாநாட்டு பந்தல் அது எப்படி அமைக்கணும், அதுக்கான இது எங்கேருந்து 234 தொகுதின்னு தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து எவ்வளோ பேரை கூப்பிட போகிறாங்க, இப்போ அழையா விருந்தாளிகளாக வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும், பாதுகாப்பு ஏற்பாடுகள். ஏன்னா இவங்க வந்து போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் தனியாகவும் வந்து இந்த செக்யூரிட்டி இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒருவேளை இப்படி ஒரு டாக் போயிட்டுருக்கு, இந்த ஒரு 10-12 நாளுக்குள்ளே இதை முடிக்காமல் போனால் மாநாடு தள்ளி போகுமா அப்படின்ற ஒரு விஷயமா இருக்குது.
சார், இதில் வந்து 50,000 பேர் தான் போலீஸுக்கே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 50,000 பேர் தான் வருவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தையும் 1000 1500 பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயோட ஃபேஸ் வேல்யூக்கு 50,000 பேரில் அடக்க முடியாதுல்ல சார். ஏன்னா அவரை பார்க்கணும்னே ஒரு 10 லட்சம் பேர் இல்லை 5 லட்சம் பேர் வரமாட்டாங்களா? விக்கிரவாண்டி, அதுவும் விக்கிரவாண்டி சென்னைக்கு நீயே பக்கத்துலேயே இருக்குது, அங்கிட்டு திருச்சிக்கும் பக்கத்தில் இருக்கும்போது எப்படி சார் அந்த 50,000 பேருக்கு கொடுத்துருக்கிறது இதாக இருக்கா?
இல்லை, 50,000 பேருக்கு எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
அது
உண்மையிலே வந்து லட்சக்கணக்கில் வந்தால் தான் மாநாடு வந்து. கலைஞர் வந்து சிஎம் ஆகி அத்தனை முறை ஆட்சி பண்ணிட்டாலும் அவர் ஒரு மாநாடு நடத்தினார். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சேலத்தில் ஒரு மாநாடுன்னு வச்சுங்க, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் எல்லாரையும் கூப்பிட்டு வரோம், நான் யா கரெக்டாக பண்ணிவிடுவீங்களா அப்படின்னு. கரெக்டாக பண்ணிவிடுவீங்களான்றதுக்கான அர்த்தம் என்னென்னா, அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு வந்துடுவீங்களா நீங்கள், அப்படி காமிப்பீங்களா மாநாட்டை வந்து ஒரு கடல் போல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுவும் முதல் மாநாடுன்னு பொழுது அந்த 50,000 பேர் எந்த அளவுக்கு அது தெரியல, இவங்க என்ன பிளானில் இருக்காங்கன்னு புரியல. சரி, ஒரு மாநாட்டை நம்ம எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் முதல் மாநாட்டை நம்ம நடத்திடுவோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்களான்னு
விஜய் வந்து அரசியலை இல்லாதப்பயே அவருக்கு நிறையா பிரச்சனைகள் கொடுத்தாங்க. படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனைகள், ஜியோ வர்றது லேட் ஆகும், இல்லைனா படத்தில் ஏதாச்சும் ஒரு காட்சியை தூக்க சொல்லுவாங்க, அப்படி பிரச்சனை போயிட்டுருக்கு. மாநாடு வேற நடத்துறாரு, அடுத்து 69 வேற பொலிட்டிக்கல் படம், ஃபுல் பொலிட்டிக்கல்னாலும் பொலிட்டிக்கல் பேசப்படும் சொல்லும்போது அந்த படத்துக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை. அது வந்து பொலிட்டிக்கல் படம் வெளியே சொல்லிக்கிறாங்க. h vinoth ஒரு பேட்டியில் வந்து அது ஒரு கமர்ஷியல் படம்.
அது கமர்ஷியல் படம்னு சொல்கிறேன். ஆனால் நான் ஒரு சோர்ஸ் என்னோட க்ளோஸில் ஒருத்தவங்க இருந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரசியல் இருக்குது ஆனால் ஒரு கம்யூனிசம் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ரைட்டர் ஒருத்தவங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா கண்டிப்பாக ஒரு அரசியல் தலைவராக பிராண்டை அந்த டைமில் நம்ம அந்த படத்தெல்லாம் ப்ரொமோட் பண்ணணும், நம்ம அரசியல் கட்சியும் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைப்பார்ல. ஸோ அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இது வரைக்கும் விஜய் வந்து அந்த பேரை வந்து ட்விட்டரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து கொடி அறிமுகப்படுத்தினார். அப்புறம் ஒரு கொள்கை கீதம் வந்து பாடினார். அந்த கொடி அறிமுக விழாவில் கூட பெருசாக ஒன்றும் பேசல, நான் மாநாட்டில் பேசுகிறேன்னாரு. ஒருவேளை மாநாட்டில் அவர் வந்து ஆளும் கட்சி, எதிர்கட்சி, மத்திய அரசு இதையெல்லாம் விமர்சித்து பேசினார். ஒரு காரசாரமான பேச்சாக இருந்தது. வேணும்னே பேசுறதுன்னு கிடையாது. மக்களுக்கு இப்போ உள்ள பிரச்சனைகளை அவர் பேச ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக விஜய் மீது ஒரு எதிர்ப்பு கண்டிப்பாக உண்டாகும் வந்து.
ஓகே சார்,
ஆமாம், அது எப்படி சினிமாவுக்கும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
புரியுது. ஆடியோ லான்ச்சில் விஜய் வந்து அதிகபட்சம் போனால் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் பேசுவார். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. நீங்கள் ஒவ்வொரு தொகுதியாக போகணும், ஒரு 50 நிமிஷம் பேசணும். மாநாடுனா ஒரு மணி நேரம் கூட நீங்கள் பேச தயாராக இருக்கணும். விஜய் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாரா?
சரிப்பட்டு வந்து தான் ஆகணும். வந்து நீங்கள் மாநாடு அப்புறமா வந்து ஒவ்வொரு தொகுதியாக போகிறத தாண்டி ஒவ்வொரு ஏர்போர்ட் முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கேமரா, 20 50 கேமரா கூட இருக்கும். அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் விஜய் மீது என்னென்னா ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்,
கண்டிப்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுருக்கணும். அது மாநாடுக்கு அப்புறம் வைக்கிறாரா இல்லை மாநாட்டுக்கு முன்னே வைக்கிறாருன்னு தெரியல. ஆனால் இங்கே போகிற இடமெல்லாம் ஒரு 50-60 மைக்குக்கு முன்னாடி நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். அங்கே நோ கமெண்ட்ஸ்ன்னு நீங்கள் வந்து சொல்லிட்டு வர முடியாது. அதே சமயம் விஜயகாந்த் பண்ண தவறையும் நீங்கள் பண்ண முடியாது. வந்து அப்படி பத்திரிகையாளர் முன்னாடி கோவப்பட்டது, ஒரு மேடையில் வந்து அவர் அதை மருந்து ஆனால் நிஜமாக நடந்துக்கிட்டது.
நாயகர்.
அவருக்கு அந்த பேஷெல்லாம் போட தெரியல வந்து. இதெல்லாம் அரசியலுக்கு தேவைப்படாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு முகமூடி தேவைப்படும். அந்த முகமூடி இவர் பொருத்திப்பாரா, இவருக்கு செட் ஆகுமா, இவர் எப்படி பத்திரிகையாளர் மீட் பண்ண போகிறார், இதெல்லாம் தாண்டி இவருடைய கொள்கை, அப்புறம் இவர் சொல்ல போகிற விஷயம் அந்த கடகோடி மக்களுக்கும் போய் சேருமா, இவர் வந்து இந்த இன்னும் கரண்ட் இல்லாத கிராமத்துக்கெல்லாம் இவர் போய் மக்களை மீட் பண்ணுவாரா, அவனுடைய மனநிலை அதுதானே. உங்களுக்கு வந்து திரையில ஒரு ராஜா மாதிரி ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஊருக்கு நம்ம ஏரியாவுக்கு நம்ம வீட்டு முன்னாடி வந்துட்டா வா ராஜா நீ வந்துட்டியா அப்படின்னு அது திருந்தாலும் அந்த மனசு என்ன ஆகிடும், நம்ம ஏரியாவுக்கே வந்துட்டாருப்பா அப்படின்ற அதுதான் ஒரு பெரிய வெற்றி.
சார், ரீசெண்டாக செஞ்சி ராமச்சந்திரன் வந்து எப்படி விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து இருந்தாரோ அது மாதிரி செஞ்சி ராமச்சந்திரன் சேர வாய்ப்பு இல்லைன்னா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது அவர் சப்போஸ் சேர்ந்தாருன்னா அது விஜய்க்கு எவ்வளவு அரசியலுக்கு ஹெல்ப் ஆகும்?
இல்லை, திமுகவில் இருந்தும் அதிமுகவில் இருந்தும் முன்னாள் நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பொழுது, அது விஜய் தரப்புலேருந்து விஜயே கூட பேசினாருன்னு சொல்கிறாங்க. இந்த மாநாடு முடிக்கிட்டோம், முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கு ஒரு தனி மீட்டிங் வச்சுக்கலான்னு. உண்மையிலே ஏற்கனவே வந்து அவருடைய கட்சியினுடைய பின்னணியில் மூத்த IAS அதிகாரிகள் அப்புறமா சில அரசியல் தலைவர்கள்லாம் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. இது மாதிரி அனுபவம் வாய்ந்த ஏற்கனவே கட்சியில் எம்ஜிஆர் காலத்தில் கலைஞர் காலத்தில் இருந்தவங்களாம் கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டா கட்சிக்கு ஒரு பெரிய பலம் தான்.
புரியுது. ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி வந்து ஒரு ஆலோசனைன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் சினிமாவில் வந்து ஒரு தளபதியாக இருந்தால் கூட அரசியலுக்குள்ளே நீங்கள் இப்போ தானே வந்து முதலடி தானே எடுத்து வைக்கிறீங்க. அப்போ அந்த சூட்சமம் எப்படி போகணும் இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு கைடு ஒன்று இல்லைங்களா? அதுக்கு மிக சரியாக இருப்பாங்க அவங்க.
புரியுது. விஜயோட மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கோடி செலவு பண்ண போறாரு சார்? ஏன்னா அவர் மாணவர்களுக்கே 2.5 கோடி 3 கோடி செலவழிச்சு பரிசுகளும் இது பண்ணாரு. தூத்துக்குடி வெள்ளத்துக்கு தூத்துக்குடி போயிருந்தாரு. ஸோ மாநாடுக்கு எவ்வளோ செலவழிப்பாருன்னு எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, அது எவ்வளோன்ற நமக்கு இல்லை, ஆனால் பெருமளவில் ஒரு செலவு. நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சவே விஜய் மீது வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் என்னென்னா, இது செலவு வந்து அதை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் சும்மா நம்ம வந்து ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அசோசியேஷனுக்கு ஒரு கூட்டம் கூட்டுறாங்கன்னு வச்சுங்க, அந்த அசோசியேஷன் கூட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வசூல் பண்ணுவாங்க. அது ஒரு டீ காஃபி ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கே ஒரு எல்லாரும் சேர்ந்து அந்த குடியிருப்பு வாசிகள் ஒரு சங்கம் மாதிரி வச்சுருக்காங்கன்னு அதுக்கே ஒரு நாள் பட்ஜெட் போட்டால் இவ்வளோ ஆகி போச்சான்னுவாங்க. ஒவ்வொரு கூட்டமாக நடத்திக்கிடுவார், நிர்வாகிகள் கூட்டம், அந்த கூட்டம், அப்புறம் ஃபேன்ஸ் கூட்டம். ஆனால் மாநாடுன்ற ஒரு இடத்துல வந்து அவ்வளோ பேரையும் கூப்பிடணும், மருத்துவ வசதி செய்யணும், சாப்பாடு அவங்க கரெக்டாக வந்து போகணும், அங்கே எதுவும் சலசலப்பு உண்டாயிடக்கூடாது. இதெல்லாம் பார்க்கும்போது கோடியில் தான் ஆகும். வந்து அது என்ன கோடின்னு எந்த அளவுக்குன்னு அவங்க பட்ஜெட் போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல.
ஏன்னா போலீஸ் வந்து 33 நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்படி பார்த்துக்கணும், இத்தனை பேர் இத்தனை மணிக்குள்ளே வந்துடணும் அப்படின்றக்கும்போது அது ஒரு அழுத்தமாக தான் இருக்குது விஜய்க்கு. இவ்வளோ இது 12 நாள் இதெல்லாம் பண்ண முடியுமான்ற ஒரு அழுத்தம் இருக்குது. இன்னொன்று ரீசெண்டாக புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜோசியரை பார்த்துட்டு போஸ்ட் ஜனவரி மாதம் இதாகுது அப்படின்லாம் பெரிய ரூமர்ஸ் கிளப்பிட்டே இருக்காங்க. டெய்லி விஜயை பற்றி ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குல்ல சார், அது ஏன் சார்?
அதுதான் தேவை வந்து ஒரு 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 லைம்லைட்டில் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் அதுதான் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். சில அரசியல் தலைவர்கள்லாம் செய்தி வரா மாதிரி பார்த்துப்பாங்க வந்து.
என்னன்னா நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும். வந்து ஒவ்வொரு விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே உள்ள அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை நடக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு தெரியல வந்து. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 12 நாளுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்களா? ஏன்னா இவங்க ஆரம்பத்தில் பிளான் பண்ணது என்னென்னா, அந்த மேலே மாநாட்டு பந்தல் எப்படிலாம் இருக்க போகுதுன்னுலாம் அந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. காங்கிரீட்லேயே கட்டுற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருந்துக்கிறாங்க. சிமெண்ட்டே போட்டு பந்தலே வந்து கட்டுற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க ஆரம்பத்தில். இந்த நாளுக்குள்ளே அதை பண்ணி முடிக்க முடியுமா? ஒருவேளை இந்த மாநாடு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஒரு 2 நாள் அதை தெரிஞ்சு போயிடும்.
Okay sir. நிறைய தலைவர்கள், சிரஞ்சீவியா இருக்கட்டும், இல்லை பவன் கல்யாண், அது மாதிரியான தலைவர்கள் வந்து மாநாடுக்கு வர அழைப்பு விடுத்திருக்கார் விஜய். இன்னொன்று ராகுல் காந்தியே வந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இருக்கப்ப இது வந்து எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா விஜய்ன்ற ஒரு ஃபேஸ் வேல்யூக்கு யார் கூப்பிட்டாலும் சரி நான் வரோம் அப்படின்னு சொல்றக்கூடிய ஆளு தான். அப்படி இருக்கும்போது இத்தனை பேரை கூட்டிட்டு வந்துட்டாருன்னா அது ஒரு பெரிய இதை தாக்கத்தை ஏற்படுத்துறோம்ல தமிழ் சினிமா, தமிழ் அரசியல்ல.
கண்டிப்பாக நீங்கள் இங்கேயே தமிழ்லேயே யார் யாருக்கு கொடுக்க போகிறான்னு தெரியல. கண்டிப்பாக சினிமா நண்பர்களுக்கு அவருடைய நண்பர் அஜித்துக்கும் கொடுப்பாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் கொடுக்கலாம், கமலஹாசன் கண்டிப்பாக, கமலஹாசன் ரொம்ப பிடித்தமான நடிகர் வந்து கொடுக்கலாம். அப்படி மாறும்போது நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா ஓகே அப்படின்னு. ஏன்னா வந்து இன்றைக்கி ஆந்திராவில் பவன் கல்யாண்லாம் வந்து ஒரு டெப்டி சிஎம்மாக இருக்காருன்னா சினிமா வச்சு தான் வந்து அவங்க வராரு. ராகுல் காந்திலாம் வந்துட்டா பெரிய லெவலில் ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறிடும் வந்து.
ஆனா கூட்டணிக்குள்ள பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
அவ்வளோ தூரம் போகாது வந்து.
புரியுது.
ஓகே கூப்பிட்றாங்க, ஒரு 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 மாஸ் ஹீரோ கூப்பிட்றாரு, வரத்தும் வராது அவங்க விருப்பம் வந்து.
ரெஸ்பெக்ட்.
ஏதாவது ஒன்று கூட சொல்லிட்டு போகலாம். வந்துட்டா அது ஒரு பெரிய மாநாடு தான்.
புரியுது. சீமான் வந்து கூட்டணி என் தம்பி என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தா திடீர்னு கூட்டணி இல்லை, 234 தொகுதி தனியா நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. என்ன வந்து ஒரு கார் டிரைவ் கூட போனாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. விஜயும் அவரு கார் டிரைவ் போனாரு. கடைசி சீமானோட பேச்சு அநாகரிகமான பேச்சு வந்து விஜய்க்கு பிடிக்கல, அதனாலதான் விஜய் வேணான்னு சொல்லிட்டாருன்னு ஒரு நியூஸ் இருக்குல்ல, எது உண்மை சார்?
இதெல்லாம் எந்த அளவுக்கு தெரியல, வெறும் செவி வழியாக வர செய்தி தான் வந்து. ஆனால் சீமானுக்கு என்னென்னா, அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் தம்பி வந்து கூட்டணி வச்சுக்கிட்டோம், கொள்கைக்கு இது வந்தால் 2 திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணணுமா, என் தம்பியும் வரட்டுமே பண்ணட்டுமே அப்படின்ற ஒரு விஷயம். இந்த கூட்டணி இருக்கா இல்லையா, இவங்களுக்கு கூட முரண்பாடு, அப்புறம் அடிச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் என்னென்னா 2026 இன்னும் இருக்குது. நீங்கள் வந்து அந்த தேர்தலுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி கூட எது வேணாலும் மாறலாம் வந்து. திடீர்னு என்ன வேணாலும் நீங்கள் சினிமாவை தாண்டி அரசியலில் இந்த ட்விஸ்ட் அடிக்கிறது இல்லை இல்லையா, அது எதிர்பாராத விதமாக நடக்கும் வந்து. அது திடீர்னு தேமுதிக கொண்டு கூட கூட்டணியாக கூட இருக்கலாம் வந்து. மேபி வந்து விஜய் பிரபாகரனும் விஜயும் கூட அந்த மேடையில் வந்து நிற்கலாம். ஒருவேளை விஜய் பிரபாகரன் விஜய் சீமான் கூட நிற்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். ஏடிஎம்கே கூட திடீர்னு ஒரு கூட்டணியாக வந்து இங்கே வந்து நாங்களும் வராங்க அப்படின்னு சொல்லலாம் வந்து.
ஏன்னா அந்த மக்கள் மத்தியில எதனால TVK, நாம் தமிழர், விசிகா இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா, ஏன்னா 3 பேருமே வந்து மக்களுக்காக குரல் கொடுக்குற கட்சி அப்படின்ற அந்த 3 பேர் இது வச்சிருக்காங்கல்ல. ஆனா விஜய் வந்து நான் தான் தலைமை இருக்கணும்னு நினைப்பார்ல சார். அந்த இடத்துல இந்த இதுவும் பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இல்லைல்ல.
இல்லை உங்களுக்கு தனித்துவமாக தனித்து ஏதோ இருக்கிறத விட ஒரு கூட்டணியாக வரும்பொழுது ஒரு பலத்தை காமிக்கலாம். அந்த கூட்டணி மேலே ஒரு நம்பிக்கை வரும். ஒரு கணிசமான ஒரு ஓட்டு வாங்கலாம், சதவீத ரீதியாக வந்து ஓட்டு வாங்கலாம். இப்போ தானே முதல்ல வரோம், தனிச்சு இது பண்ணலான்னு. ஒருவேளை விஜய்க்கு இந்த எண்ணம் கூட மேபி இருக்கலாம். யாராவது சொல்லி சரி வந்துட்டோம் வந்துட்டீங்க, தனியாக வந்திருக்கீங்க உங்கள் மாசு, இந்த சட்டமன்ற எலெக்ஷனில் தனியாக நீங்கள் எவ்வளோ வாக்கு பெறுறீங்க எவ்வளோ எம்எல்ஏ உங்களுக்கு வராங்க, ஒரு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே, என்னதான் செல்வாக்கு இருக்குதுன்னு பார்த்துருவோமே அப்படின்ற ஒரு நிலைமை கூட வரலாம் வந்து.
புரியுது. புரியுது சார். எப்போ நடைபயணம் செல்றார் சார் விஜய்?
நடைபயணம் விரைவில் நடைபயணமாக ஆரம்பிக்கிறாரா, அல்லது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து ஒரு கூட்டமாக அதை போடுறாரா? எனக்கு தெரிஞ்சு பார்த்தா நடைபயணம் தான் இருக்கும். வந்து நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி, பவன் கல்யாண் மாதிரி, ராகுல் காந்தி நடைபயணம் என்னென்னா, நடைபயணத்து ஒரு பெரிய பலம் என்னென்னா, நீங்கள் அவங்க இடத்துக்கு போய் சந்திக்கிறீங்க அந்த மக்களை வந்து நேரடியாக வந்து, அது சைக்காலஜிக்கலான ஒரு விஷயம்.
ராகுல் காந்தி.
நான் கூட இப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நபர் சினிமா தேட்டருக்கு அவர் எப்போ சினிமா பார்க்க போவாருன்ட்டு நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்போம். என்னடான்ட்டு எனக்கு முதல்ல தெரியாது. போனால் என்னென்னா அவர் தேட்டருக்கு போயிடுவார், அவர் பின்னாடியே போயிடுவோம். போயிட்டோன்னே இந்த தரையில் தான் உக்காந்துக்கிட்டு படம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த கேரக்டர் கூட இந்த நபர் பேசிக்கிட்டு இருப்பார், அந்த கேரக்டர் கூட இவர் அது ரசிக்க கூட முடியாது. என்னன்னா தேட்டருக்குள்ளே போயிட்டா அவன் நம்ம ஆளுன்ற ஒரு மனநிலை இவருக்கு வந்துடுது. அவர் எவ்வளோ பெரிய கேரக்டராக இருந்தால் இவர் அவன் டைலாக் சொல்லிட்டு இருப்பான், இவர் எதிர் டைலாக் சொல்லிட்டு இருப்பார். இதுதான் மக்களுடைய மனநிலை. நீங்கள் என்ன தான் பெரிய இதுவாக இருங்க, இளைய தளபதி, தளபதி எதுவாக கூட இருங்க, எங்கள் ஏரியாவுக்கு வந்துட்டீங்க இல்லைங்களா, அந்த மனநிலை அது ஒரு சைக்காலஜி. அது வந்து அது ஈஸியாக மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கான ஒரு வழி அது. விஜய் அந்த நடைபயணத்தை விரைவில் தொடங்குவார்னு நினைக்கிறேன்.